வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல பில்லியன் டாலரை இழக்கப் போகும் இலங்கை விடுக்கப்பட்டுள்ள பகிரங்க எச்சரிக்கை. நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் வஜிர அபேவர்தன எச்சரிக்கை. மின் கட்டண அதிகரிப்பின் பின்னணியில் ஜனாதிபதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். சற்று நேரத்தில் வெளியாகும் ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனம் பலத்த எதிர்பார்ப்பு. கட்சி தாவல் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் சஜித் சூளுரை. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதி, சிறந்த அரசாங்கத்தை உருவாக்குவோம் அனுர சூளுரை. வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் விடுத்துள்ள கோரிக்கை. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல், விலையில் தொடர் மாற்றம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். 2024 டிசம்பர் முதல் 2025 ஜனவரி வரை நாடு 1.2 பில்லியன் முதல் 1.3 பில்லியன் டாலர் வரை இழக்கும் எனவும், அதன் காரணமாக நாடு மீண்டும் ஸ்திரமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது எனவும் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் நீதி சிறைச்சாலை அலுவல்கள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் அலி சப்ரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது மிகவும் கடினமான செயல் மட்டுமன்றி அது வெற்றிகரமான செயல் அல்ல. சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டால் எதிர்வரும் டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் வழங்கவிருக்கும் அடுத்த தவணை மற்றும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்கவுள்ள தவணைகளை இழக்க நேரிடும். இதன்படி 2024 டிசம்பர் முதல் 2025 ஜனவரி வரை நாடு 1.2 பில்லியன் முதல் 1.3 பில்லியன் டாலர் வரை இழக்கும் எனவும், அதன் காரணமாக நாடு மீண்டும் ஸ்திரமற்ற நிலைக்கு மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இன்று பொருளாதார நெருக்கடியில் இருந்து மிக விரைவாக மீண்டு வருவதற்கு உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக நாம் மாறியுள்ளோம். தற்போது பாகிஸ்தான், மாலைதீவு மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகள் தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பாக எங்களிடம் ஆலோசனைகளை எதிர்பார்க்கின்றன. இந்த நாட்டை ஸ்திரப்படுத்துவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய தலைமைத்துவம் சர்வதேச ரீதியாக பாராட்டை பெற்றுள்ளது. நமது நாட்டை போன்று பொருளாதார நெருக்கடியை சந்தித்த Lebanon, Venezuela, Argentina, Zimbabwe, Greece ஆகிய 5 நாடுகளில் கிரீஸ் மாத்திரமே பொருளாதார நெருக்கடியிலிருந்து இதுவரை மீண்டுள்ளது. ஆனால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து கிரீஸ் மீண்டு வர 12 ஆண்டுகள் சென்றன. அதன்படி குறுகிய காலத்தில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்ட ஒரே நாடு இலங்கையாகும் என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ரணில் விக்ரமசிங்க தவிர்ந்த வேறு வேட்பாளர்களுக்கு வாக்களித்தால் இவ்வாறு சிவில் போர் வெடிக்க வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காலி பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக எவ்வாறான வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் மக்களுக்கு சேவையாற்றிய தலைவராக ரணில் விக்ரமசிங்க மட்டுமே திகழ்கிறார் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றியீட்டும் நோக்கில் ஏனைய வேட்பாளர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி வருவதாகவும் எனினும் அந்த வாக்குறுதிகள் நடைமுறைக்கு சாத்தியமற்றவை எனவும் கூறியுள்ளார். வாக்குறுதிகளை வழங்கி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொள்வதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க செய்யக்கூடிய விடயங்களை மட்டுமே எல்லா சந்தர்ப்பங்களிலும் கூறுவார் எனவும் அது ஒரு தலைவரிடம் இருக்கக்கூடிய உயரிய பண்பாகும் எனவும் வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார். வஜிர அபேவர்தன இந்த சிவில் போர் வெடிக்கும் என்ற கருத்தை பல்வேறு மேடைகளில் தெரிவித்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மின் கட்டணத்தை அதிகரிப்பது என்பது பிரசித்தமான தீர்மானம் அல்ல. ஆனால் ஜனாதிபதி சரியான நேரத்தில் சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கு தேவையான தலைமைத்துவத்தையும் வலுவையும் எங்களுக்கு வழங்கினார் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் தலைவர் என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க வழங்கிய அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டல்களின் காரணமாக மின்சாரத்துறையின் செலவை ஈடு செய்யும் விலை சூத்திரத்தை செயற்படுத்தி செலவை ஈடு செய்ய முடிந்தது. இந்த நாட்டில் எத்தனை மணி நேரம் மின்சாரம் விநியோகிக்கப்படுகிறதோ அதைவிட அதிகமான மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்று பலர் மறந்துவிட்டனர். 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்த நாட்டில் 16 மணி நேர மின்சாரம் தடைப்பட்டது. மின் உற்பத்தி நிலையம் இருந்த போதிலும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள், நிலக்கரி மற்றும் பிற பொருட்களை வழங்க முடியவில்லை. மின்சார சபை உட்பட அரச நிறுவனங்கள் பெரும் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தன. நீண்ட காலமாக நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையங்களுக்கான திட்டங்கள் உருவாக்கப்பட்டாலும் அதை நடைமுறைப்படுத்தவும் நீண்ட காலம் பிடித்தது. மேலும் மின்சார சபைக்கு பணம் செலுத்தும் திறன் இல்லாமல் இது போன்ற திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்காது. எனவே இன்று பாரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்துள்ளது. இதனால் அடுத்த 2 அல்லது 3 வருடங்களில் எமது மின்சார செலவினங்களை கணிசமான அளவு குறைக்க முடியும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படவுள்ளது. இந்த விஞ்ஞாபனம் இன்று காலை கொழும்பில் நடைபெறும் விசேட வைபவத்தில் வெளியிடப்படவுள்ளது. அதற்கமைய ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனமும் இன்று வெளியிடப்படவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முதலில் மகாநாயக்க தேரர்களிடம் கையளித்து ஆசி பெற திட்டமிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அபிப்பிராயத்துடன் உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு பக்கமும் தாவிக் கொண்டிருக்கும் கட்சி தாவல் அரசியல் முறையை இல்லாது செய்வதற்கான புதிய சட்டத்தை கொண்டு வருவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அம்பாறை பொத்துவிலில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிலருக்கு நாடாளுமன்ற உறுப்புரிமை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் தாய் தந்தையர் மற்றும் அவர்களின் பிறப்பு என்பன மறந்து போய்விடுகிறது. சிலர் மக்களின் வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்டு நல்லடக்கமா எரிப்பதா என்கின்ற பிரச்சினையின் போது கோட்டபாய ராஜபக்சவுக்கு கையை உயர்த்தினார்கள். முஸ்லிம் மக்களுடைய கலாச்சாரம் மற்றும் மார்க்க உரிமையை பாதுகாப்பதற்காக தாம் உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியினர் செயற்பட்டுள்ளனர். மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுக்காகவும் வைன் ஸ்டோர்களுக்காகவும் மக்கள் கொடுத்த வரங்களை விற்பனை செய்திருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் தாவுகின்ற கட்சி தாவல் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். தற்பொழுது காணப்படுகின்ற சட்டங்களை மேலும் வலுப்படுத்தி தமக்கான ஆதாயத்திற்காக கட்சி மாறுகின்ற அரசியலை நிறுத்துவதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். நமது நாடு சுதந்திர நாடு என்றாலும் மக்களுக்கான பொருளாதார சுதந்திரம் இல்லாமல் போயிருக்கிறது. நமது நாடு இன மத ரீதியாக பிரிந்து காணப்பட்டாலும் நாட்டு மக்கள் இன மத வகுப்பு வாதங்களின்றி 21ஆம் திகதியாகும் போது ஒன்றாக இணைந்து தேசிய இணக்கத்தோடும் நல்லிணக்கத்தோடும் நட்புறவோடும் ஒன்றுபட்டு தாய் நாட்டை கட்டியெழுப்புவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
රට ආර්ථික මර උගුලක, ජනතාව මහා ආර්ථික විනාශයක ලක් වී තිබෙන මොහොතක මේ තීරණාත්මක අවධියේ මම ඔබට කියන්න කැමති, රට ගොඩනගන්නට අවශ්‍ය ආර්ථික දර්ශනය, ආර්ථික වැඩපිළිවෙල අපි සතුව සිටිනවා, තිබෙනවා. අපි සතුව හොඳම ආර්ථික කණ්ඩායම තිබෙනවා. දක්ෂයෝ ඔක්කොම ඉන්නේ අපිත් එක්ක. ශක්තිමත් සේවාවක් කරන්නට අපි හැම වෙලාවම කැප වෙලා සිටිනවා. මම අද පොතුවිලේ ජනතාවට පැහැදිලිව මතක් කරන්න කැමතියි. මගේ පියාණන් පොතුවිලට ඇවිල්ලා පොතුවිල් ජනතාව ඉදිරියේ පොරොන්දු වුණු හැමදේම කරා. මම කියන්න කැමතියි, මගේ තාත්තා තමයි මුළු පොතුවිලටම ආලෝකය ලබා දුන්නේ, විදුලිය ලබා දුන්නේ. එම නිසා පැහැදිලිවම පොතුවිල් මැතිවරණ කොට්ටාසේ ජනතාවත් සම්මන්තුරේ, කල්මුනේ, අම්පාර ආසනවල ජනතාවත්, දිස්ත්‍රික්කයේ ජනතාවත්, මුළු රටේම ජනතාව සෞභාග්‍ය සම්පන්න ජන පරපුරක් බවට පත් කරන්නට අපේ ප්‍රතිපත්තීන් තුල, අපේ දර්ශනය තුල, අපේ වැඩපිළිවෙල තුල අනිවාර්යෙන්ම මගේ නායකත්වයෙන් මගේ කණ්ඩායමත් එක්ක මේ රට ගොඩ ගන්නවාමයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමතියි.
தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது எனவும் இதனால் என்னோடு போட்டியிடுகின்ற சக ஜனாதிபதி வேட்பாளர்கள் குழப்பமடைந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மூதூரில் நேற்று இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தென் மாகாணம் உள்ளிட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு அதிகரித்துள்ளது. கருத்து கணிப்பிலும் எமது கட்சியே முன்னிலையில் உள்ளது. நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. நாம் ஆட்சிக்கு வந்தால் வடக்கு கிழக்கு தென் மாகாணம் என்று வாராமல் சகலருக்கும் பொதுவான சிறந்த அரசாங்கத்தை உருவாக்குவோம் என தெரிவித்தார். கடந்த காலங்களில் இனவாதம் பேசியவர்கள் சஜித் அணியிலும் ரணில் அணியிலும் காணப்படுகிறார்கள். எமது அணியில் அப்படி யாரும் இல்லை. நாம் பேசாததை பிரச்சார மேடைகளில் பேசி எம்மை மக்களிடமிருந்து பிரிக்க பார்க்கிறார்கள். அது ஒருபோதும் மக்களிடம் எடுபடாது. மக்களுக்கு தெரியும். நாம் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள், வியாபாரிகள், மீனவர்கள் என சகலருக்கும் விமோசனத்தை பெற்றுக் கொடுப்போம். திருடர்களுக்கு சிறந்த பாடத்தை கற்பித்து இந்த நாட்டை அபிவிருத்தியில் கொண்டு சென்று சகல இன மக்களுக்குமான சிறந்த தேசத்தை கட்டி எழுப்புவோம் என்று தெரிவித்தார்.
දැන් අපේ රට මොකද්ද උනේ? රට දුප්පත්. අපි ලෝකේ කිසි රටක් පිළිගන්නේ නෑ. හැබැයි රට දුප්පත් වුණාට පාලකයා දුප්පත්ද? මහින්ද මහත්තයා දුප්පත්ද? නෑනේ. රනිල් දුප්පත්ද? නෑනේ. මොකද කරන්නේ? ඒගොල්ලෝ රටේ නිෂ්පාදනය දිරිගැන්වුවොත් ඒගොල්ලන්ට කොමිස් ගහන්න හම්බ වෙන්නේ නෑ. ඒ නිසා ඒගොල්ලන්ගේ ලාභ අපේක්ෂාවෙන්, ඒගොල්ලන්ට කොමිස් අපේක්ෂාවෙන් ගෙනිච්ච මේ ආර්ථික ප්‍රතිපත්ති නිසා මොකද වුනේ? ණය ගෙවා ගන්න බැරි රටක්, ණයක් දෙන්නේ නැති රටක්, බෙහෙත් ටික ගේන්න බැරි රටක්, අධ්‍යාපනයට පහසුකම් දෙන්න බැරි රටක් නේද? ආහාර පාන ටික ගන්න බැරි ජනතාවක් අන්තිමේට ඉතුරු වුණා.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் புத்தள மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை சூரியனின் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 6ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது சூரியன். அதற்கிணங்க நண்பகல் 12:11 மணியளவில் ஒட்டி சுட்டான், மாங்குளம், தேரங்கண்டல் மற்றும் மல்லாவி ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,58,148 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 26,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை 2,13,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,530 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,96,200 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல பில்லியன் டாலரை இழக்கப் போகும் இலங்கை விடுக்கப்பட்டுள்ள பகிரங்க எச்சரிக்கை. நாட்டில் மீண்டும் சிவில் போர் வெடிக்கும் வஜிர அபேவர்தன எச்சரிக்கை. மின் கட்டண அதிகரிப்பின் பின்னணியில் ஜனாதிபதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். சற்று நேரத்தில் வெளியாகும் ரணிலின் தேர்தல் விஞ்ஞாபனம் பலத்த எதிர்பார்ப்பு. கட்சி தாவல் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் சஜித் சூளுரை. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதி, சிறந்த அரசாங்கத்தை உருவாக்குவோம் அனுர சூளுரை. வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் விடுத்துள்ள கோரிக்கை. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல், விலையில் தொடர் மாற்றம். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.